நீ 8 மணி பூசைக்கு 8:45 வந்து எட்டி எட்டி பார்க்க கூடாது. வெளியில நின்னு நம்ம சாமியார் தான் இருக்காரா பாருங்க. இந்த லேட்டா வரவங்க எல்லாம் பண்ற கோஷ்டி கொஞ்சம் உங்க மனசை குத்துச்சுன்னா நீங்க மாத்திக்கணும்னு அர்த்தம். என்ன உங்க மனசை லைட்டா குத்தும் நான் பேசுறது. என்ன
சாமியார் நம்மளையே பார்த்துட்டு பேசுற மாதிரியே இருக்குது, நம்மளைத்தான் பேசுறாரோ.
நீங்க யாரையும் கை காட்டி சொல்லிவிடாதீங்க,
உன்னைத்தான் சொல்லிட்டு இருக்கிறார்.
யாரையும் நீ திருப்பிட வேண்டாம். நம்மள நம்ம சோதிச்சு பாக்குறோம். ஒரு அம்மா வந்து பாவசகித்தனை செய்து 12 பாவத்தை பட்டு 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 பட்டுன்னு சொன்னிச்சு. நானே அப்படியே புலகாங்கித அடைஞ்சு கண்ணை மூடிக்கிட்டு அப்படி உட்கார்ந்து இருந்தேன் பாருங்க. 13வது ஒரு காரியம் சொன்னிச்சு. என் கல்லை தூக்கி தலையில போட்டுச்சு. என் கல்லை,
இதெல்லாம் என் வீட்டுக்காரர் செஞ்ச பாவம் சாமி, அவரை மன்னிச்சு விட்டுருங்க. அவர் பால் காக்க போயிருந்தாரு, அவரால் வர முடியல.
அப்பதான் கண்ணை திறந்து பார்த்தேன், இந்த பரதேவதை யாரு அப்படின்னு. நான் சொன்னேன், இன்னும் அந்த சிஸ்டம்லாம் வரலம்மா,
அது வரும்போது நாங்க சொல்லுவோம், வீட்டுக்காருக்காக பொண்டாட்டி, பொண்டாட்டிக்காக வீட்டுக்காரு பாசக்கத்துல பண்ணலாம். அப்போ நேரம் வரும்போது வாட்ஸ்அப்ல கூட நீ அனுப்பலாமா அப்படின்னு.
வாட்ஸ்அப்ல கூட அனுப்புற நாள் வந்துரும், வேற வழி இல்ல. என்ன
சாமி, இந்த பாவத்தை ஒரு வாரமா அனுப்பிச்சிட்டேன் சாமி, நீ மன்னிப்பு கொடுக்காம இருக்கிற மனுஷ கஷ்டமா அடையாம நெட்வொர்க் ப்ராப்ளமா போமா அப்படின்னு.
அந்த மாதிரி ஒரு நேரம் வரப்போகுது தேவ பிள்ளைகளே. அதனால இயேசு சொல்ற, கடவுள் சொல்றாரு பாருங்க அழகா, கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடு. அது கடவுளுக்குரியது எது அது தெரியல. அதுக்குதான் சொல்றேன், பைபிள படி. எல்லாத்தையும் சொன்னா இன்னைக்கு நைட்டு 1 மணிக்கு தான் நீ வீட்டுக்கு போவ. இதுல இருக்கிறதெல்லாம் பக்கம் பக்கமா நான் பேசுறேன்னா அவ்வளவுதான், இவரு டிவியை மூடிட்டு போயிடுவார்.
ஆடா போயா, இவன் முடிக்க.
கடல் கடல் மாதிரி இருக்கு. கடல் தண்ணி எப்படி இருக்கும்னு நீ கேட்டீங்கன்னா நான் கூட்டிட்டு போய் கடலை காட்டத்தான் முடியும். நான் கடலை காட்டிட்டேன். அந்த டேஸ்ட் எப்படி ஃபாதர் இருக்கும் அப்படின்னா, இப்ப நான் என்ன கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் பிரதரு, நானு, பாட்டுக்காரரு, சாமியார் எல்லாம் சேர்ந்து என்ன கொடுக்குறோம்னா, அந்த கடல்ல அப்படி கைய அப்படி விரல நுனிய வச்சு உன் நாக்குல
இந்த நக்கி பாரு அப்படின்னு.
இந்த 2 நாள்ல இவ்வளவுதான் கொடுக்க முடியும். இது கடலு. இந்த கடல்ல என்ன இருக்குதுன்னு பாக்கணும்னா நீ உள்ள உள்ள பூந்து பார்க்கணும், குதிச்சு பார்க்கணும்.